புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். வீரவேல் தாரைவேல் விண்ணோ சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர் மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் ஆதிகார பரிகாரங்கள் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கேங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக.
ஐயா, இன்றைக்கு மகா Kanda Sashti, இன்றைக்கு அதாவது Soorasamharam நடக்க போற நாள்.
ஓ, கண்டிப்பாங்கம்மா,
அதாவது நேயர்களுக்காக, நம்ம புதுயுக நேயர்களுக்காக பிரத்யேக தகவல் தரணும் ஐயா.
கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷங்கம்மா. அதாவது இன்னைக்கு முருகனுக்கு சூரசம்ஸ்காரம். இந்த சூரசம்ஸ்காரம் என்ன அப்படின்னா, முருகன் எதிரிகளை அழிக்கக்கூடிய நாள். இந்த முருகன் ஆதி காலத்தில் மேசராசியில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கும்போது ஆதி காலத்தில் பாருங்கள், எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் ராசி கட்டத்தில் முதல் மேசம் செவ்வாயோட வீடாக இருக்கிறனால முதல் கடவுளாக இருந்து செவ்வாய் முருகனாகத்தான் மேசராசி இயங்குது. இதில் Kanda Sashti கவசம் 6 நாள் விரதம் இருந்து எல்லா மக்களும் முருகனுக்காக பெற்ற தாய் தந்தைக்குங்கோட வேண்டுதல் ரொம்ப கம்மியாக வைப்பாங்க. இன்றைக்குள்ள காலத்தில் முருகன் மேலே அவ்வளோ ஒரு பக்தியாகவும் எவ்வளவோ மாற்றங்கள் இந்த உலகத்துக்கு நிறையா முருகன் தான் நடத்தி கொடுத்துருக்கார். அதில் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் தண்டு விரதம் எடுப்பாங்க. உங்களுக்கு அது தெரியுமான்னு தெரியல. தண்டு விரதம் அப்படின்னா வாழைத்தண்டு விரதம். இந்த வாழைத்தண்டு விரதத்தில் இது வரைக்கும் யாராவது வாழைத்தண்டில் விளக்கு போட்டுக்கிறீங்களான்னு பாருங்க. நம்மளோட மனசில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுப்பதற்காக முருகருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கிறதுக்காக அந்த காலத்தில் தண்டு விரதம் சாப்பிடுவாங்க. இந்த வாழைத்தண்டை கட் பண்ணி அதில் ஒரு முள் எடுத்து சுற்றி அதில் இருந்து அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு முதல் முருகனுக்கு தண்டு உப்பு பார்க்காம நம்ம வாய்க்குள்ளே எதுவும் வைக்காமல் முருகா முதல்ல உங்களுக்கு நான் படைக்கிறேன்னு சொல்லி தலவாழை இலை போட்டு செவ்வாழை பழம், தேங்காய் பழம் எல்லாம் வச்சு அந்த தண்டு தான் முதல் முருகனுக்கு வைப்பாங்க. அந்த தண்டு வச்சு தண்டு விரதம் யாரெல்லாம் வைக்கிறாங்களோ அவங்க வீட்டில் கடன் தீருமா. அதனால தான் அந்த தண்டை நறுக்கி அந்த முள்ளெல்லாம் எடுத்து அந்த சிக்கல் எடுக்கிறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், திருமண தடை, குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே இந்த வாழைத்தண்டு விரதம் எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. இது இன்றைக்கும் கூட இன்றைக்கி முருகனுக்கு Soorasamharam. இன்றைக்கி அசுரனை வதை செஞ்சுட்டு நாளை திருக்கல்யாணம் செய்து முருகன் குளிர்ச்சியாகக்கூடிய நாள். எத்தனையோ பேர் விரதம் எடுக்கிறீங்க. எல்லாரும் ஒரு விஷயத்தை செய்யுங்க. காலையில் போனீங்கன்னா மார்க்கெட்டில் வாழைத்தண்டு கிடைக்கும். இந்த வாழைத்தண்டில் ஒரு இவ்வளவு சைஸில் கரெக்டாக ரவுண்டாக கட் பண்ணி அதை அழகாக ஒரு குழி பண்ணி ஸ்பூன் விட்டு அழுங்காமல் தோண்டி அதில் திருநூறு சந்தன குங்குமமெல்லாம் வச்சு சாமிக்கு வாழைத்தண்டில் 2 விளக்கு நெய் ஊற்றி முருகனுக்கு தீபம் போட்டு தலவாழை இலை வச்சு அந்த வாழைத்தண்டில் விளக்கு போட்டு அந்த விளக்கு அமைய விடாமல் கொஞ்சம் நேரம் முருகனை நினச்சி Kanda Sashti கவசம் இன்றைக்கும் நாளைக்கும் 2 நாள் படித்தாலே மூவேழு 21 தலைமுறை ஜென்ம பாவம் நீங்குமா. அதுதான் Soorasamharam. ஆதி காலத்தில் இதை செஞ்சுருக்காங்க. மண் விளக்கு கிடைக்காத காலத்தில், அந்த மண் வளம் இருக்கிற காலத்திலையும் அந்த செவ்வாயுடைய தோஷத்தை நீக்கிறக்காக ஆதி காலத்தில் வாழை மரத்தவே பெண்ணாக பாவித்து வாழைக்கு திருக்கல்யாணம் செய்து அந்த முருகனுக்கே தோஷம் நிவர்த்தி பண்ணினது வாழைத்தண்டில் தான். அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வாழைக்கு திருக்கல்யாணம் செஞ்சு முதல் தார தோஷத்தை நீக்கிட்டு என்னுடைய வாழ்க்கையை நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆதி காலத்தில் அந்த வாழை வந்தது கொண்டு வந்ததே முருகனுடைய அனுகிரகத்தால் தான். அதனால் வாழைக்குள்ளே இருக்கக்கூடிய தண்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பரம ரகசியமே அந்த தண்டை சாப்பிட்றதும் அந்த தண்டில் விளக்கேற்றுறதும். நீங்கள் அந்த விரதம் இருந்து அந்த வாழைத்தண்டில் விளக்கேற்றுனா இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். இன்றைக்கும் நீங்கள் விளக்கேற்றலாம் கண்டிப்பாக. கிடைச்சா பாருங்கள், வாழைத்தண்டு கிடைச்சா கண்டிப்பாக செய்யலாம். அப்படி ரொம்ப முடியாதவங்க இன்றைக்கி 2 தீபமாவது நம்ம வீட்டில் புது தீபம் மண் விளக்கு வாங்கி அதுக்கு ஒரு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு முருகனுடைய அந்த பாராயணத்தை சொல்லி Kanda Sashti கவசம் படித்து, அந்த Kanda Sashti கவசம் படித்து முடித்தோடனே 11 கோரிக்கை வைக்கலான்னு ஒரு ஐதீகம் உண்டு. கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கி நல்லபடியாக இருக்கணும், என்னுடைய திருமண வாழ்க்கையில் எந்த விதமான தடை வரக்கூடாது, நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மவினை தோஷமெல்லாம் நீங்கணும், 21 தலைமுறை பாவம் நீங்கணும், என்னுடைய கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கணும்னு இந்த வருஷம் நீங்கள் கோரிக்கை வச்சால் அடுத்த வருஷத்துக்குள்ளே முருகன் நடத்தி கொடுப்பாராம். இந்த மாதிரி Soorasamharam வந்து இன்றைக்கி அற்புதமான நாள். இன்றைக்கி எல்லோரும் வீட்டில் நல்லபடியாக வீடு வாசல்லாம் வலித்து நல்லபடியாக பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி சாமி கும்பிட்டு இன்றைக்கி முருகனுடைய எல்லா பாராயணம் எல்லா வீட்லேயும் Kanda Sashti கவசம் வாங்கி அந்த முருகனுக்கு பொட்டு சந்தனம் வச்சு யாரெல்லாம் மிளகு விரதம் இருந்தவங்க, பச்சை தண்ணி மட்டும் குடித்தவங்க, இந்த மாதிரி முருகனுக்காகவே தன்னுடைய உடல் உயிர் எல்லாம் அர்ப்பணித்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் நல்லபடியாக அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மவினையெல்லாம் நீங்கி இந்த வருஷத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய அசுர வளர்ச்சி வரும்னு சொல்லி இந்த முருகனுடைய உத்தரவாகவே இன்றைக்கி புதிய சேனலில் இன்றைக்கி சூரசம்ஹாரத்துடைய ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும்னு சொல்லி இந்த விளக்கு தீபம் ஏற்றுங்க, உங்கள் கர்ம வினை குறைஞ்சதுன்னு அர்த்தம். நல்லா இருப்பீங்கம்மா.
அருமையான தகவல் ஐயா.
நன்றிங்கம்மா.
அடுத்ததா நம்ம வந்து வார வாரம் வந்து பல நட்சத்திரங்களை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்கம்மா. ஆமாம்.
அந்த வரிசையில இந்த வாரம் மகம் நட்சத்திரம், அதனுடைய சிறப்பு இயல்புகள் எல்லாத்தையும் சொல்லணும் ஐயா.
சரி. ரொம்ப நன்றிங்கம்மா. அதாவது எப்போவுமே போன வாரத்தில் நம்ம ஆயிலி நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி மக நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மக நட்சத்திரம்னா என்னாவது நட்சத்திரம் அப்படின்னா மகம் வந்து 10வது நட்சத்திரம். அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம். இந்த மகம் வந்து 10, ஒரு தொழில் ஸ்தானமும் 10, நம்மளுடைய கர்ம வினையும் 10. அப்போ இந்த 10வது நட்சத்திரங்கிறது என்ன அப்படின்னா மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் சிம்மராசியில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ முதல்ல அவங்க வாழ்க்கையில் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால் தனக்காக வாழாமல் மற்றவங்களுக்காகவே வாழக்கூடிய நட்சத்திரம் மகம். ஏன்னு கேட்டிங்கன்னா மகம் ஜெகமாலுன்னு சொன்னாங்க. இவங்க உலகத்துக்காக பொது சொத்து மாதிரி எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் முன்னாடி போய் நிற்பாங்க. நான் ஆச்சுன்னு சொல்லி எல்லா சுமையும் அவங்களே கையில் எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு ஒரு மாலையும் ஒரு பொன்னாடையும் கிடைச்சா போதும், என்னுடைய தகப்பனே அவங்க தான் ஒரு அர்ப்பணித்து சொல்லுவாங்க. ஏன்னா அவர் அந்தளவுக்கு புகழுக்கு மயங்காதது யாருமே இல்லைங்கிற மாதிரி அந்த மக நட்சத்திரக்காருக்கு மட்டும் அப்படி ஒரு சிறப்பு. அவர் மாதிரி உங்களால் முடியாத எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டா காலையில் அவர் அந்த வீட்டில் உட்காந்துருப்பார். சொல்லிட்டாரல்ல என்னை புகழாரமா, அப்போ அவர் தான் நல்லவர் அப்படின்னு இந்த மகம் என்றைக்குமே புகழுக்காகவே ஓடிக்கிட்டு இருக்கும். தனக்கு எது தேடணுங்கிற அவசியம் அவங்களுக்கு வராது. ரெண்டாவது ஒரு கௌரவமான ஒரு ராஜ நடை. அவங்களுடைய நடை உடை பாவனையெல்லாம் பாருங்கள். 100 கோடி ரூபாய் சொத்து இருந்தாலும் கூட கௌரவத்தை விட்டு தர மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒழுக்கம், எனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, எனக்குன்னு ஒரு நேர்மை, நான் இப்படித்தான் அப்படிங்கிறத அந்த மக நட்சத்திரம் என்றைக்குமே சொல்லி சொல்லி வாழும். கட்டின மனைவியாக இருந்தாலும் பெத்த பிள்ளையாக இருந்தாலும் மதிப்பு கொடுக்கலைன்னா எப்பேற்பட்டவங்களையும் தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து மக நட்சத்திரத்தினுடைய ஜென்ம கர்மா. இப்போ இந்த மக நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை போய் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அதை முடிக்காமல் அவங்க இங்கே தூங்க மாட்டாங்க. 24 மணி நேரம் அந்த கண்ணோட்டம் அவங்களுக்கு அங்கே தான் இருக்கும்.
அப்போது அது சிம்ம ராசியாக இருக்கிறனால அது சூரியனுடைய வீடு. இந்த சூரியன் மேசத்தில் உச்சமாக இருக்கிறனால எனக்கு பேர் புகழ் மாலை மருகாதி எனக்கு இது இருந்தால் போதும், எனக்கு எந்த சொத்து வேண்டான்னு சொல்லி தனக்காகவே எல்லாத்தையும் அர்ப்பணித்து அந்த புகழுக்காகவே வாழக்கூடிய ஒரே நட்சத்திரம் மக நட்சத்திரங்க. அப்போ அந்த மக நட்சத்திரத்தில் இந்த 10வது நட்சத்திரமாக இருக்கிறனால என்ன அப்படின்னா, கடைசி காலத்து வரைக்கும் அப்பாவுடைய சொத்தை எதிர்பார்க்காம தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் வாழ்ந்து பேரும் புகழையும் சம்பாரித்து அவங்க தோணி ஒரு இடம் வாங்கி வீடு வாசல் கட்டி ஒரு 4 பேர்த்துக்கு முன்னாடி கௌரவமாக வாழ்ந்தால் போதும், 1000 கோடி சொத்து வேணுங்கிறது இல்லை அப்படின்னு தனக்காகவே அர்ப்பணித்து அவங்களுக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டு வாழுவாங்க. இது எல்லாமே மக நட்சத்திரம் தான். அதில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை இன்னமும் நம்ம சொல்லி வரோம், பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா ஐயா தொடர்ந்து சொல்லணும் மகம் நட்சத்திரம் குறித்து.
ஓகே, அதாவது இந்த மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் ஒருத்தர் பிறந்திருந்தா அவங்க வாழ்க்கையில் பாருங்கள், அவங்க ஏதாவது சிறு வயசுலேருந்தே அவங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்கும். எப்படி வைராக்கியம் இருக்குன்னா, இந்த பொய்யும் திருட்டும் இல்லாமல் உண்மையாக வாழணும்னு நினைப்பாங்க. அவங்க எதிர்பார்க்குறதே அந்த மருகாதி மட்டும்தான். அவங்கள வாங்க ஐயா வணக்கம் நல்லா இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டா அவர் ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவார். அவராக பேசிட்டுன்னு நினைக்கக்கூடியது. ஏன்னா அந்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு பவர். பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் சிம்மராசிக்கார் யாராவது இருந்தால் அவங்கள ஒரு பெரிய பஞ்சாயத்தில் கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த மக நட்சத்திரம் வந்து வாசன் பஞ்சாங்கத்துக்கு நேர் பார்த்தீங்கன்னா இந்த தலை விருட்சம்னு ஒன்று வரும். இந்த மக நட்சத்திரம் வந்து ஆணிலி, அதுக்கடுத்து ஆலமரம். இந்த ஆலமரம் மக நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் வரும். 27 நட்சத்திரத்தில் மக நட்சத்திரக்காருக்கு மட்டும்தான் ஆலமரம் வரும். அவர் சிம்மராசியாக இருக்கிறனால அந்த ஊரில் ஆதி காலத்தில் அவர் சிம்மம்னாலே ஊர் பஞ்சாயத்து தலைவராக இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் அவர் நாட்டாம மாதிரி இருப்பார். ஏதாவது ஒரு ஊருக்குள்ளே பிரச்சனைனா அவங்கள ஆலமரத்துக்கிட்ட கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த குடும்பம் பிரிஞ்சிருந்தாங்கூட மக நட்சத்திரக்காரர் ஒருத்தர் பஞ்சாயத்து பண்ணால் ஆலமரத்தடியில் அந்த குடும்பம் பிரியாத குடும்பம், அவங்க பிரிஞ்சு போகும்னு நினச்சி வந்தவங்க அவங்க சேர்ந்து வாழுவாங்க. அது எதற்காக அப்படி வச்சாங்கன்னா, நீங்கள் ஆலமரத்தை போய் பாருங்கள், ஒரு வேரோட ஒரு வேறு பின்னி பிணைஞ்சு ஒன்றுக்கொன்று இடவிடாமல் பின்னி பிணைஞ்சு கணவன் மனைவி மாதிரி அந்த ஆலமரம் இருக்கும். அதனால தான் ஆதி காலத்தில் ஆள் போல் தலைச்சு அருகு போல் வேரூன்றின்னு சொன்னதுக்கு காரணமே அந்த ஆலமரம் போல் நம்ம வாழணுங்களா. ஒரே ஒரு தாய்க்கு சும கொடுக்காத ஒரே மரம் ஆலமரம் மட்டும்தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மரங்களுமே ஒரே தண்டில் மேலே போய் அதோட விழுதுகள் வாது எத்தனை கிணைகள் இருந்தாலும் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வெயிட்டையும் அந்த தாய் சுமக்கும். ஆனால் ஆலமரம் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆலமரம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு 10-20 பக்கம் அந்த வேர்களெல்லாம் மேலே போய் மறுபடியும் அது கீழே வந்து அந்தந்த இடத்துல நல்ல ஒரு மண்ணில் பிடிமானமாகி அந்த வேர்களெல்லாம் 4 பக்கம் ஊண்டி தாய்க்கு சுமையில்லாமல் பிள்ளைகளெல்லாம் சுமந்து தாய்க்கு சும கொடுக்காத ஒரே மரம் ஆலமரம். இது யாருடைய நட்சத்திரம்னா மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் என்றைக்குமே அம்மாவை நல்லா பார்த்துக்குவாங்க. ஏன்னா தாய்க்கு சும கொடுக்காத நட்சத்திரம். அவங்க மேரேஜ் பண்ணாங்கன்னா மருமகிட்ட கேட்குறதே, எங்கள் அம்மாவுக்கு நீ சாப்பாடு கொடுத்தியா? அவங்க மனைவி கிட்ட கேட்குறதே, எங்கள் அம்மாவுக்கு நீ சாப்பாடு நேர நேரம் கொடுத்தியா? அப்படி தான் கேட்பாங்க.
இதுல பெண்களும் அடங்குவார்களா சார்? அதாவது மகம் நட்சத்திரம் அப்படின்னு சிம்ம ராசினாலுமே வந்து அவங்கள பார்த்தாலே ஒரு பயம் வருது, அவங்கள வின் பண்ணவே முடியாது, பேச்சுலயும் சரி எதுலேயுமே சரி.
ஆமாங்க,
அந்த மாதிரியான ஒரு சிறப்பியல்பு அவங்க கிட்ட இருக்குங்களா?
சரி. அது மக நட்சத்திரமாக இருக்கிறனால ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த கௌரவமாக வாழணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. ஏன்னா அது சூரியனோட வீடு. இந்த சூரியன் என்பது அரசாங்கம், சூரியன் என்பது தலைமை பொறுப்பு, சூரியன் என்பது நிர்வாகம், சூரியன் என்பது பெரிய ஒரு போஸ்டிங்கில் போய் உட்கார்றது. அந்த பவர் அவங்களுக்கு என்னென்னா வறுமையிலையும் கூட அவங்களோட கௌரவத்தை விட்டு தர மாட்டாங்க. அதனால் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்க பேரும் புகழும் மகிழ்ச்சிக்காக வாழுவாங்க. அதனால தான் அவங்க வந்து மக நட்சத்திரக்கார ஒரு வீட்டில் இருந்தால் அந்த குடும்பம் பிரிஞ்சு போகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வீட்டில் இந்த ஆலமரத்தோட வேறு கொஞ்சம் மக நட்சத்திரத்தன்னைக்கு கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து சண்டை போடுற வீட்டில் எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒரு வேருக்கு ஒரு வேர் பின்னி பிணைஞ்சிருக்கிறனால கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்களா. அதனால தான் எல்லார் வீட்லேயுமே ஆலமர வேர் கொஞ்சம் இருக்கும். அந்த காலத்தில் ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டம் ஒரு மனசில் இருக்கிற குறைய சொல்லணும்னா ஆலமர வேருக்கடியில் போய் அவங்க படுத்து தூங்கி எந்திரிச்சு வருவாங்க. அந்த ஊரில் பஸ் வசதி கிடையாது. ஆதி காலத்தில் வீட்டிலேருந்து கோவிச்சிட்டு போனால் ஆலமரத்துக்கடியில் தான் படுத்திருப்பாங்க. அங்கே போனால் என்ன ஆகுன்னா கணவன் மனைவி சேர்ந்துருக்கிற மாதிரி வேறு இருக்கிறனால நம்ம அவசரப்பட்டு கோவப்பட்டுட்டோம், திரும்பி நம்ம வீட்டில் போய் பொழைக்கிறதுக்கு என்ன வழி அதை பார்க்கலான்னு சொல்லி மீண்டும் அந்த ஆலமரம் வீட்டுக்கே மாற்றி விட்டுரும். அப்போ இந்த நட்சத்திரத்துக்கும் கூட அந்த விருட்சத்துக்கும் கூட அந்த குணாதிசயம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஆதி காலத்தில் இந்த தலவிருட்சம் எதற்காக முன்னோர்கள் வச்சாங்கன்னா, இந்த மக நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய தாத்தா பாட்டம் பூட்டன் முன்னோர்கள் இவங்க யாராவது ஒருத்தர் அந்த ஆலமரத்தடியில் வந்து அவருடைய ஆன்மா சாந்தியாக இருக்கும். அதனால் அந்த ஆன்மா அதுலேயே இருக்கிறனால அந்த வீட்டு வாரிசு யாராவது ஒருத்தர் மக நட்சத்திரத்தில் பிறந்தால் அது ஆலமரமாக வர்றதுக்கு காரணமே இதுதான் அந்த ரகசியம். இப்போ அதனால தான் இந்த தலவிருட்சம் 27 நட்சத்திரத்துக்கு இருக்கிறனால இந்த ஆலமரத்தை மக நட்சத்திரக்கார் அவங்களோட வயசு எவ்வளவோ அவ்வளோ வயசு ஒரு தீபம் பற்ற வச்சு ஒரு மண் விளக்கு போட்டு ஆலமரத்தை அவங்களோட எவ்வளோ வயசு அவ்வளோ வயசு சுற்றி வந்து அந்த ஆலமரத்தை தொட்டு கும்பிட்டு போனால் மக நட்சத்திரக்காரர் எல்லாத்துலேயுமே வெற்றி அடைஞ்சிருவாங்க.
அருமையான தகவல் சார். ஐயா, நேயர்கள்லாம் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு வந்துடலாம்.
சரி, ரொம்ப சரி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
நாங்கள் மேடம், நான் வீட்டுக்காகவும் எங்கள் வீட்டுக்காரோட பேர் ராசிக்காகவும் கேட்குறோங்க மேடம்.
நல்லதும்மா, என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க?
மேடம், எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ப்ரொமோஷனு இல்லை அடுத்து எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கணும்.
கண்டிப்பாம்மா, உங்களுக்கான பதில்.
இன்னொரு கேள்வி மேடம். வீடு கட்டி ஒரு 10 வருஷம் ஆகுது. பூர்வீக இடத்துல தான் கட்டினோம்.
ம் ம்
ஆனால் அதனால் எந்த வளர்ச்சியும் இல்லை. ஒரு கடன், அதனால் வீட்டு லோன் வாங்கலான்னா கூட வாங்க முடியல.
ஓ,
அதனால் ஏதாவது அங்கே பிரச்சனை இருக்கா என்ன, பரிகாரம் என்னன்னு கேட்கலாங்க ஐயா.
கண்டிப்பாம்மா, வருத்தப்பட வேண்டாம், நீங்கள் ஐயா கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
கண்டிப்பாக. வணக்கம்ங்க ஐயா.
நட்சத்திரம்
உங்களுடைய ராசி நட்சத்திரமும் அப்படியே சொல்லிடுங்கம்மா.
ஐயா, எங்கள் வீட்டுக்காரர் பேர் வந்து சுதேசிகன், சிம்ம ராசி, உத்திர நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ம் ம் ஓகே ஓகேம்மா, நீங்கள் பேசலாம் ஐயா.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்ங்க ஐயா.
வணக்கம், ரொம்ப சந்தோஷங்கம்மா. அதாவது வந்து ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ப்ரமோஷன் கிடைக்கிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
என்ன காரணம் அப்படின்னா மதுரையில் அந்த நாட்டை ஆள்றவங்க யாராவது ஒருத்தர் போய் இந்த மதுரையை ஆள்றதா இருந்துச்சுன்னா அந்த சாமிகிட்ட போய் சொல்லிட்டு தான் மதுரையவே ஆளணுமா. அதனால் யாரெல்லாம் அங்கே ப்ரமோஷன் கிடச்சிருக்கோ அவங்க எல்லாரும் போய் இன்மை நன்மை தருவார் கோயிலில் போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தால் அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை மீனாட்சி வந்து மதுரையவே ஆட்சி செய்யும் போது மதுரை மீனாட்சி அம்மனுக்கே குலதெய்வம் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் தான். அதனால் அந்த கோயிலில் போய் 6 விளக்கு தீபம் போட்டு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வாங்க. ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட கஷ்டங்களெல்லாம் தீருமா, கடவுள் உங்களை பார்த்துக்குவார். நன்றிங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்பில் தான் இருக்கீங்க.
என்ன?
வணக்கம்ங்க, நீங்க பேசலாம். யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எனக்கு தாங்க கேட்கணும்.
நல்லது சார், உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
26/12/1961 பிறந்தங்க.
ஓகே.
வந்து கடகராசி, தனுச லக்கணம், ஆயில்ய நட்சத்திரம்.
ம் நல்லது சார், என்ன கேள்வி சார்?
எனக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே ஓகே, உடல்நிலை குறித்து பேசணும்.
வெளியில வேற கொஞ்சம் பணம் கொடுத்த பணம்லாம் வரல, எவனோ ஏமாத்திட்டு அவன் ஓடி போயிட்டான். அதான் என்னன்னு தெரியல. ஐயா கிட்ட கேட்டு என்ன பண்ண பரிகாரம் செய்யலான்னு.
கண்டிப்பா கண்டிப்பா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். அதாவது கொடுத்த பணம் திரும்பி வர ஆயிலி நட்சத்திரம் கடகராசியில் பிறந்திருக்கார்.
ஆமாங்க ஐயா.
இந்த ஆயிலி நட்சத்திர கடகராசியில் ஒருத்தர் பிறந்தா அதாவது ஈரோடு பக்கத்தில் கூடுதுறை பவானி. இந்த கூடுதுறை பவானிங்கிறது அந்த கோவிலை கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஆயிலி நட்சத்திரத்துக்கு உண்டான கோவிலே இருக்குது. ஆதிகேசவன். அந்த ஆதிகேசவனுங்கிறது இரண்டு நாகர்களும் பின்னி பிணைஞ்சிருக்கிற மாதிரி ஆதிகேசவனுடைய கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் 5 விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அந்த கோவிலில் சாமி கும்பிட்டு வாங்க. அந்த கூடுதுறை பவானி நதியில் ஒரு முறை குளிச்சுட்டு இந்த கங்காதேவி கிட்ட கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு சொல்லி நீங்கள் ஸ்தானம் பண்ணிட்டு வாங்க. சீக்கிரமாகவே உங்களுடைய குடும்பத்துக்கு இழந்தது மீண்டும் கிடைக்குமா. நன்றிங்க ஐயா.
அழைத்ததற்கு நன்றி சார்.
ஐயா.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம்.
நான்
வணக்கம்ங்க. டிவியோட சத்தத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இங்க பேசுங்க.
வெளியில் வந்துட்டேன். நான் 2 தடவை போட்டு வெயிட்டிங் லைன்லேயே இருந்துச்சு.
நீங்க பேசலாமா? உங்களுடைய யாருக்காகமா கேட்க போறீங்க?
என் மகனுக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்கு, அதுக்காக.
ஓ, திருமணம் குறித்து. உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
யுவராஜ்.
என்ன ராசிமா?
கேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசி,
விருச்சகம், கேட்டை, லக்னம்மா?
மேச லக்னம்.
ஓகேம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கம். அம்மா வணக்கங்கம்மா. கேட்ட நட்சத்திரம், ஆமாம், கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில் அவர் பிறந்திருக்கார்.
வணக்கம் சார்.
இந்த கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில் அவர் பிறந்தா Thiruchendur முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த கேட்ட நட்சத்திரம் விருச்சிகம் வந்து என்றைக்குமே செவ்வாயோட முருகனுக்கு ரெண்டாவது வீடு விருச்சிகம்தான். மேசந்தான் முதல் வீடு, ரெண்டாவது வீடு வந்து விருச்சிகம்தான். அதனால் Thiruchendur முருகன் கோயிலுக்கு போய் கடலில் குளிச்சுட்டு நாளைக்கு தீர்த்தை ஊற்றிட்டு சாமிக்கு உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் முருகருடைய பாதத்தில் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே வீட்டில் மங்கள இசை கண்டிப்பாக கிடைக்குங்க. நடக்குங்கம்மா, நல்லதே நடக்கும். வண்டிங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
ஹலோ,
வணக்கம் சார், யாருக்காக கேட்க போறீங்க?
வணக்கம். என் மகளுக்காக.
ஓகே, உங்க மகளுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, கும்ப லக்கணம்.
ம், நல்லதுமா. என்ன கேள்விமா?
மகளோட வேலைக்காக கவர்மெண்ட் ஜாப்புக்கு மேம்.
ஓகேங்க, ஓகேங்க. வயது என்னம்மா?
22.
ஓகேம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மேம்.
அதாவது திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் அவங்க பிறந்திருந்தாங்கன்னா நாமக்கல் நரசிம்மர் கோயிலில் போய் துளசி மாலை வாங்கி போட்டு தாமரைப்பூ வச்சு கும்பிட்டு வாங்க.
ஆ ம் ம் ஆ.
அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும் ஐயா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம்.
ஹலோ, வணக்கம். வணக்கம் மேடம்.
யாருக்காக சார் கேட்க போறீங்க?
எனக்கு தான் மேடம்.
உங்க வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
மேடம், எனக்கு கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம்,
ம்.
வயசு வந்து 35,
லக்னம் சார்?
லக்கணம் மகர லக்கணம் மேடம்.
ஓகே, என்ன கேள்வி சார்?
மேடம், எனக்கு பூர்வீக இடம் வந்து எனக்கு கொடுக்க மாட்டாங்க மேடம்.
ஓகே, பூர்வீக சொத்து பிரச்சனை காரணமா. ஓகே ஓகே, நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ஆமாம் மேடம்.
ஐயா வணக்கம். ஐயா
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. அதான் ரொம்ப சந்தோஷம்.
லைன் கிடச்சது ரொம்ப நன்றி ஐயா. எனக்கு அதாவது பூர்வீக இடத்த எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா.
இதான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க ஐயா. அதாவது யாருக்கெல்லாம் பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்குதோ, ஒரு உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய தெய்வத்தை எல்லாரும் மறந்துட்டோம்.
ஆ.
அந்த பூர்வீக சொத்துக்கு ஒரு கோயில் சொல்கிறேன். அந்த கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டு வாங்க, எல்லாருக்கும் பூர்வீக சொத்து கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னா, திருச்சியில் சமயபுரம் மாரியம்மனுடைய ஆலயத்தில் போய் சாமிக்கு எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போட்டு உங்கள் பூர்வீக சொத்துடைய மண் எடுத்து கொண்டு போய் சாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தால் இழந்த சத்தையெல்லாம் மீட்டெடுப்பீங்க. இதை கண்டிப்பாக செய்யுங்க. சமயம் அப்படின்னா ஆதி காலத்தில் நேரம்னு அர்த்தம். சமயபுரம்ங்கிறது நல்ல நேரம் வர்றவங்க தான் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. திருச்சியில் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கோயிலுக்கு போய் எலுமிச்சங்கனி மாலை வாங்கி போட்டு சாமிக்கு ஒரு தேங்காய் பழம் உடச்சி பூஜை பண்ணி இந்த மண் எடுத்து சாமி கும்பிட்டு வந்து திருப்பி அந்த மண்ணவே பூர்வீ சொத்துல கொண்டு போய் போட்டுருங்க. அது கூடி சீக்கிரம் அந்த மண்ணை உங்களுக்கு அந்த தாய் வர வச்சு கொடுக்கும். நன்றிங்க ஐயா, வணக்கம்.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம்.
நான் சென்னையிலேருந்து அக்ஷயா பேசுகிறேங்க.
வணக்கம்மா. நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக தாங்க.
உங்க மகளுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மகர லக்னம்.
ஓகே, என்ன கேள்விமா?
அவங்க வேலை வாய்ப்பும் திருமணமும் எப்படி?
கண்டிப்பாம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க சார்.
அச்சயா 60 வருஷங்கள்லேயே கடைசியாக இருக்கக்கூடிய வருஷம் அச்சயா வருஷம்தான். இவங்களுக்கு வேலை வாய்ப்பு திருமணத்துக்காக இவங்க ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், ஏப்ரல் மாதத்தில் கரெக்டாக குரு கரெக்டாக தன்னுடைய ராசி கடகராசிக்கு தான் வர்றார். இந்த கடகராசிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு வருஷ காலம் அந்த வீட்டுக்கு ஒரு சுபமான காலம். அதனால் தென்குடி திட்டை ராஜகுரு கோயிலுக்கு போய் 16 விளக்கு நெய் தீபம் போட்டு மனசார குரு பகவானுக்கு ஒரு மஞ்ச வஸ்திரம் சாத்தி அவங்கள அழைச்சிட்டு போய் அந்த மண்ணில் கால் வச்சுட்டு வாங்க. அவங்களுக்கு திருமணமும் வேலை வாய்ப்பு சிறப்பாக கைகூடும். ஒரு வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு சுபமான காரியம் நடக்கும். நன்றிங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. ஐயா, அதாவது ஆதிகால பரிகாரங்கள் அப்படின்னு நீங்க சொல்றது எல்லாமே வந்து ரொம்ப எளிய பரிகாரங்கள், செலவே இல்லாததா இருக்கு ஐயா.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
சரிங்கம்மா.
அது குறித்த இந்த புத்தகத்துல வந்து 1376 பரிகாரங்கள்ல நீங்க எழுதியிருக்கீங்க.
சரி, ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
அது குறித்து கொஞ்சம் சொல்லணும், அதோட உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு சொல்லணும்.
சரி, ரொம்ப சந்தோஷங்கம்மா.
நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதி வந்துட்டோம் ஐயா.
அதாவது இந்த புத்தகம் எல்லா மக்களுக்கும் நல்லபடியாக ஒவ்வொருத்தருடைய வீட்டில் இருந்து என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நல்ல விஷயங்களை படித்து அடுத்த தலைமுறைக்கு ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு சொல்லணுங்கிறதுக்காக ஆதிகால பரிகாரம்னு சொல்லி 1736 பரிகாரம் கொண்ட இந்த A4 size பெரிய புத்தகம் இது. இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே டோர் டெலிவரி கிடைக்கும். இது இல்லாமல் நம்ம சென்னையில் ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வடபழனியில் முருகன் கோயில் பக்கத்தில் தெப்பக்குள வாசலையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கேயும் ஜாதகம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்பதிவு செய்து நீங்கள் ஜாதகம் பார்க்குறதுக்கும் இந்த புத்தகம் வாங்குறதுக்கும் நீங்கள் அணுகலாம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் காண மறவாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.